இன்று மார்கழி 17ஆம் நாள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் குமானே உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். திருப்பாவை என்பது ஆண்டாள் தன்னை ஆயர் குலத்தில் வாழும் கோபிகையாக பாவித்து கொண்டு எழுதிய பாசுரங்கள். முதல் 15 பாசுரங்களில் நீராடுவதை பற்றியும் தோழிகளை எழுப்புவதை பற்றியும் எழுதியிருப்பார். போன பாசுரத்தில், அதாவது 16ஆம் பாசுரத்தில் நந்தகோபருடைய வீட்டிற்கு சென்று அந்த வாயில் காப்பானை வாயில் கதவை திறப்பதற்காக ஒரு பாசுரம் பாடியிருப்பார். இந்த பாசுரத்தில் நந்தகோபரின் வீட்டிற்குள் சென்று நந்தகோபர், யசோதா, கண்ணன், பலராமன் அவர்களின் பெருமைகளை கூறி அவர்களை எழுப்புவதாக அமைந்துள்ளது. இந்த 17ஆம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். ஆடைகள், தண்ணீர், உணவு இவற்றை தானமாக கொடுக்கும் எங்களின் தலைவனாகிய நந்தகோபரே எழுந்திருங்கள். கொம்பனாருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். இந்த இரண்டு வரிகளில் யசோதையின் பெருமையை கூறி எழுப்புகிறார். ஆயர்குல பெண்களின் தலைவியே, குலவிளக்கே, எம்பெருமாட்டியே, எம்பெருமானின் மனைவியான எம்பெருமாட்டியே யசோதா அறிவுராய், நீங்கள் அறிவுரை சொல்லக்கூடாதா கண்ணனுக்கு என்று கேட்கிறார். அடுத்த இரண்டு வரிகளில் கண்ணனின் பெருமையை கூறுகிறார். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். இங்கே அம்பரம் என்றால் வானம். முதல் வரியில் அம்பரம் என்றால் ஆடைகள், இந்த வரிகளில் அம்பரம் என்றால் வானம். வானத்தை அளந்த, அதாவது ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே நீங்களும் உறங்காதீர்கள், எழுந்திருங்கள் என்று சொல்கிறார். அடுத்த இரண்டு வரிகளில் பலராமனை பெருமையாக கூறுகிறார். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா.
செம்பொர் என்றால் செம்பொன்னால் ஆன தண்டை, கழல் என்றால் தண்டை, தண்டையை அணிந்த செல்வா பலதேவா, செல்வங்கள் பொருந்தியவனும் பலம் மிக்கவனுமான பலராமரே, உம்பியும் நீயும் நீங்களும் உங்கள் தம்பியும் எழுந்திருங்கள் என்று எழுப்புகிறார் ஆண்டாள். தோழிகளை எழுப்பிய ஆண்டாள் இங்கே நந்தகோபர், யசோதா, கண்ணன், பலராமன் இவர்களையும் எழுப்புகிறார். இந்த பாசுரம் மிக அழகாக இருந்தது அல்லவா? ஆண்டாளின் அறிவுரைப்படி நாமும் அதிகாலை எழுந்து கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.